வணக்கம். Margazhi திருவிழாவினுடைய 14வது நாள். Kodhai நாச்சியார் மட்டும்தான் ஆழ்வார்கள் 12 பேர்ல இருந்த ஒரே பெண் ஆழ்வார். அந்த சிறப்பு மிக்க Kodhai நாச்சியார் எழுதிய திருப்பாவை பாசுரத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு 14வது நாள் பாசுரத்துல என்னென்ன விஷயங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம தகவலா தெரிஞ்சுக்க போறோம். மேலோட்டமா இயற்கை வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஆயர்பாடி அந்த சூழல் எப்படி இருக்குங்கிறத வர்ணிச்சிருக்கிறா ஆண்டாள். தன்னுடைய தோழிகளுடைய தன்மைகள், கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பராக்கிரமங்கள், அவருடைய குறும்புகள், சேட்டைகள்னு எல்லாத்தையும் வர்ணிச்சிருக்கிறான்னு நமக்கு தோணும். ஆனா உள்ளுக்குள்ள அதுல மறைபொருளா இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆண்டாளுடைய நல்ல ஒரு புலமையை காட்டக்கூடிய வகையிலையும் இருக்கு. இலக்கண புலமை கொண்டவளா இருக்கிறான்றது மட்டும் இல்ல, நிறைய நூல்கள், ஏற்கனவே எழுதப்பட்ட கிரந்தங்கள் எல்லாத்தையும் நிறைய படிச்சிருக்கா அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படி இன்னைக்கான பாசுரம் 14ல திருப்பாணாழ்வார் பள்ளி எழுப்பப்படுறாரு. திருப்பாணாழ்வார் யாருன்னா ஒரு பாணர் குலத்தை சேர்ந்தவர். இசைக்கருவிகள்லாம் இசைத்து கோயில்கள்ல பாடுறது அது இதுன்னு. ஆனா அந்த பாணர் குலத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த காலத்துல கோயிலுக்குள்ள போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா பெருமாள் பக்தரா இருந்த திருப்பாணாழ்வார் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் காவேரி கரையில குளிச்சுட்டு நின்றுட்டு அங்கிருந்தே பாசுரங்களை பாடிட்டு இருப்பார். அப்போ ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, தன்னை மறந்த ஒரு பாட்டுல லயிச்சு போய் பெருமாளை துதி பாடிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல லோக சாரங்கன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து என்னன்னா ஒரு சிறுவன் மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு மிடில் ஏஜா இருக்குமா இல்ல ஒரு சிறுவனான்னு எனக்கு சரியா குறிப்பு தெரியல. ஆனா அவர் கோயிலுக்குள்ள இருந்து வெளியில வர்றாரு. அவர் எதுக்குன்னா, அவர் தான் அந்த கோயில் கைங்கரியம் செய்யக்கூடியவர். பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணணும்னு சொல்லிட்டு தண்ணீர் எடுக்கிறதுக்காக காவிரி நதி கரையோரம் அவர் வர்றாரு. அவர் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க, நான் போய் தண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்னு திருப்பாணாழ்வார்கிட்ட சொல்லும் போது, இவர் மெய்மறந்து பாடல்களை பாடும்போது அவர் சொன்னது காதுலயே வாங்கலை. அதனால இவர் ரொம்ப டென்ஷன் ஆகி கல்லெடுத்து அடிச்சிடுறாரு. அதை அடிச்ச உடனே அவர் நெற்றி போட்டுல பட்டு ரத்தம் சொட்ட ஆரம்பிச்சிருது. அப்புறம்தான் ரியலைஸ் பண்றாரு, யாரோ நம்மளை கூப்பிட்டாங்க, நம்ம கவனிக்கல, அதனால தான். அப்ப கூட அவருக்கு கோபமே வரல திருப்பாணாழ்வாருக்கு. அவர் விலகிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த லோகசாரங்கன்றவர் தண்ணி எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுறாரு. பெருமாளுடைய நெத்தியிலேருந்தே அந்த ரத்தம் வடிய ஆரம்பிக்குது. அப்ப அதை பார்த்து பதபதப்பானோடனே பெருமாள் சொல்றாரு, நல்ல தார தம்பட்டையோட அந்த திருப்பாணாழ்வாரை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வா, உன் தோள் மேல தூக்கி கூட்டிட்டு வா அப்படின்னு ஆணையிட்டுறாரு. அப்புறம் சாரங்கன் வந்து உடனே இவரை தோள் மேல தூக்கி வச்சுட்டு கோயிலுக்குள்ளார அந்த பாணர் குலத்தை சேர்ந்த திருப்பாணாழ்வார் உள்ள நுழைஞ்சதா சொல்றாங்க. ஸோ அது வரைக்கும் பாணர்கள் உள்ள நுழையாம இருந்த கோயில்ல திருப்பாணாழ்வார்னால எல்லா பாணர்களும் உள்ள வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இது ஒரு புரட்சிகரமான சம்பவம். அந்த காட்சியை நான் எப்படி அமைச்சிருக்கேன்னா, ரொம்ப சிம்பிளா ஒரு காவிரி நதி, அந்த இடத்துல லோக சாரங்கன் அப்படிங்கிறவர் தான் குடத்தோட வர்ற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு பண்ணி ஒரு கோயில் வாசல்ல தான் அந்த நதியெல்லாம் ஓடிட்டு இருக்கிற காட்சி. திருப்பாணாழ்வார் பாருங்க, கையில தம்புரா மாதிரி அந்த சப்பளக்கட்டன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பஜன்ஸ் பாடுற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் அங்க நிக்கிறார். இப்போ
பெருமாளுடைய திருமார்பில் இருக்கக்கூடிய ஸ்ரீவத்சமாக இருக்கிறார் திருப்பாணாழ்வார்.
திருப்பாணாழ்வாரை நம்ம பள்ளி எழுப்பிட்டோம். இப்போ இந்த பாசுரத்துல இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சங்கடு சக்கரம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக தான் சங்கு சக்கரம் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு விளக்கு இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. சங்கு சக்கர கோலம் தான் நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சங்கை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி வெள்ளை மலர்களையும் சக்கரம் வந்து ஒரு கோல்டு கலரில் தகதகன்னு இருக்கிற மாதிரி ஒரு சக்கரமும் நான் வந்து டெபிக் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம ஆயர்பாடிக்கு வருவோம். அந்த மாட மாளிகையில் இருக்கக்கூடிய பெண் ஒரு வழியாக எழுந்து வெளியில் வந்துட்டாங்க. அவங்கள பாருங்க, ரொம்ப ரொம்ப நகைகளோட அவங்க செல்வ சீமாட்டியா செல்வ பெண்டாட்டி அப்படின்னு கூப்பிடுற மாதிரி நல்ல நகைகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஆண்டாளும் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆண்டாள் என்ன சொல்றாங்க, இந்த பெண்கள்கிட்டெல்லாம் எல்லாரும் இங்க தோழியர் எல்லாருமே இருக்காங்க பாருங்க இந்த காட்சியில. ஏன் இவ்வளவு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னா, அந்த பெண் என்ன சொல்றா, ஆண்டாள் வந்து கோபப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன சொன்ன, நீ சீக்கிரமா நம்ம போயிடலாம், நான் வந்து உங்களெல்லாம் எழுப்புறேன்னு சொன்னியே, ஆனா நீ அப்படி செய்யலையேன்னு சொல்லிட்டு ஆண்டாள் கேட்டோன்னே இந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களா என்ன, ஏன் என்னை போட்டு அவசரப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, வேணா நீ வந்து எண்ணிப்பாரு, எல்லாரும் வந்தாச்சு, அசம்பிள் ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த காட்சி அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த காட்சியில இங்க தாமரை தடாகம், உன் வீட்டு கொல்லையில இருக்கிற தாமரை தடாகத்துல அந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பகல்ல பூக்கக்கூடிய பூக்கள்லாம் மலர்ந்துருச்சு, இரவுல உள்ளதெல்லாம் அப்படியே குவிஞ்சிருச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லி இந்த தடாகத்தை அவங்க மென்ஷன் பண்றாங்க. இப்போ அந்த அல்லி மலர்கள், ஆம்பல் மலர்கள், கமலம்னு சொல்லக்கூடிய தாமரை மலர்கள்லாம் இடம் பிடிக்கிறதுனால இங்க பின்னாடி ஒரு தோட்டமும் அந்த வீட்டுல இருக்கிற தோட்டத்தையும் பத்தி அந்த குறிப்புகள்ல சொல்றாங்க பாசுரத்துல. உன்னுடைய தோட்டத்துல இருக்கிற மலர்கள் எல்லாம் மலர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த அல்லி தாமரை எல்லாம் பத்தி குறிப்புகள் காணப்படுறதுனால நம்ம இன்னைக்கு திருமங்கை ஆழ்வாரை இங்க வச்சிருக்கோம். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய மனைவியோடு இருக்கக்கூடிய, மங்கையோடு இருக்கக்கூடிய ஆழ்வார் அவரு. திருமங்கை ஆழ்வாரை நம்ம ஏன் அங்க வச்சிருக்கோம் அப்படின்னா, திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில அல்லி, கமலம் போன்ற மலர்களை பற்றி குறிப்பிட்டு கோவிந்தன் கையில இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் இப்படின்னு அவர் எல்லாத்தையும் குறிப்பிடுறாரு. அதிலிருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. ரெஃபரன்ஸ் எடுத்தா எந்த திவ்ய தேச பெருமாள் வர்றாருன்னா தேரெழுந்தூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய திவ்ய தேச பெருமாள் தான் இந்த மாதிரி அல்லி மலர்களை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிற அந்த பெருமாளை இப்படி திருமங்கை ஆழ்வார் அவ்வளோ அழகா பாசுரத்துல கொண்டு வந்திருக்காரு. அதே ரெஃபரன்ஸை ஆண்டாலும் அதே வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்றதுனால இந்த தேரெழுந்தூர் திவ்ய தேச பெருமாளை தான் இங்கே நம்ம வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா முனிவர்களும் யோகிகளும் எல்லாரும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஆண்டாள் சொல்றதுனால நான் இங்க வந்து சில முனிவர்கள் தவசீலர்களை இங்க வச்சு அவங்கெல்லாம் கோயிலுக்கு போற மாதிரி நம்ம வந்து ஒரு காட்சி அமைப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து ஆண்டாள் வந்து ஆண்டாளுக்கும் அவளுடைய தோழிக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்ல ஒரு வாக்குவாதம் மாதிரி நடக்குது. ரெண்டு பேரும் தோழமையின் காரணமாக திரும்ப மாறி மாறி எதிர்வாதம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சியில வரக்கூடியது தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல அப்படிதான் வருது. இப்ப இதுல ஒரு சின்ன குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே திருப்பாணாழ்வார் பத்தி சொன்னேன் இல்லையா? 14வது பாசுரத்துல செங்கல் பொடி கூரை அப்படின்னு வருது. செங்கல் பொடி கலர்ல இருக்கக்கூடிய வேஷ்டி அப்படின்னு. அப்ப இங்க நம்ம அந்த காவி வேஷ்டி அணிந்த அடியார்கள்லாம், அதாவது தவசீலர்கள்லாம் கோயிலுக்கு போறாங்கன்னு நம்ம காட்டினா கூட அங்க என்ன ஒரு டீட்டெயில் கிடைக்குது நமக்கு அப்படின்னா, திருப்பாணாழ்வார் இருக்கார் இல்லையா, பெருமாளை வந்து பாதத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும் திருப்பாணாழ்வார் வர்ணிக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, செங்கல் கலர்ல, அதாவது காவி கலர்ல அந்த வேஷ்டியோடைய பார்டர் அப்படி இருக்கு. பெருமாளை வந்து வர்ணிக்கும் போது அவர் அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரத்தை பத்தி சொல்லும் போது செங்கல் கலர்ல அந்த காவி பார்டர்ல தான் அந்த வேஷ்டி இருக்கு அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த கனெக்டிவிட்டியை நம்ம திருப்பாணாழ்வாரை இன்னைக்கு பள்ளி எழுப்புறோம். இப்படி ஒரு கனெக்டிவிட்டி அந்த இடத்துல தான் அமையுது. ஸோ ஒரு ஒரு பாசுரத்திலையுமே எங்கிருந்து எந்த ஆழ்வாரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, நம்ம குரு பரம்பரையை சேர்ந்தவர்கள், அதே மாதிரி என்ன ரெஃபரன்ஸில் அவங்க பண்ணுறாங்கன்னா பல நூல்களை படித்தது மூலமாக இதிலிருந்து அங்கே அந்த கனெக்ஷனை எடுத்துக்கிறாங்கன்றது தான் நம்ம இதில் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. திருப்பாணாழ்வார் தான் 10 பாசுரங்கள் தான் எழுதுறாரு. எழுதின உடனேயே பெருமாளுடைய தரிசனம் காட்சி கொடுத்துடுறாரு. பெருமாள் வந்து திருப்பாணாழ்வாருக்கு காட்சி கொடுத்துடுறாரு 10 பாடல்கள்ல. நிறைய ஆழ்வார்கள் நிறைய பாடல்களை எழுதின பிறகுதான் பெருமாளுடைய அந்த அவருடைய தரிசனம் கிடைக்குது. ஆனா திருப்பாணாழ்வார் 10 பாடல்கள் எழுதின உடனேயே பெருமாள் அவரை கூப்பிட்டு காட்சி கொடுத்துடுறாரு அப்படிங்கிறது தான் திருப்பாணாழ்வார் பற்றியான சிறப்பான தகவல். ஸோ இன்னைக்கு 2 ஆழ்வார்கள் வந்திருக்காங்க. திருமங்கை ஆழ்வாரும் வந்திருக்காரு, திருப்பாணாழ்வாரும் வந்திருக்காரு. இந்த 2 பேருக்கும் என்ன ரெஃபரன்ஸு அப்படிங்கிறத நான் சொன்னேன். இந்த தேரெழுந்தூர் தான் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாள். அங்கதான் கம்பராமாயணத்தை எழுதிய கம்பர் பிறந்தது அந்த ஊர் தான் அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிந்தராஜ பெருமாள்னு அழைக்கப்படுறாரு. இதுதான் இன்னைக்கான காட்சிகளை நம்ம காட்சிப்படுத்தி இருக்கிற விதம்.
இதெல்லாம் வச்சு ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த பாசுரங்கள் நல்லாவே புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பாசுரத்தினுடைய விளக்கத்தை நான் வந்து அதை தூய தமிழில் சொல்லும்போது உங்களுக்கு நல்லாவே அந்த பாசுரம் புரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை. ஸோ அந்த திருப்பாவை பாசுரம் 14 அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம், இப்படி இன்னைக்கு தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறீங்க.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பொருள்: எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலிலுள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே. விளக்கம்: கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது. அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் 14. காதார் குழையாட பைம்பூன் கலனாட Kodhai குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள்பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருத்தாத்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள். விளக்கம்: குளிக்கும் போது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நமச்சிவாய சிவாய நம என்ற நாமங்களே நாவில் இருந்து வர வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பது இப்பாடலின் உட்கருத்து.
இன்னொரு சூப்பரான பாசுரத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன் சூப்பரான பாசுரம்னு சொல்கிறேங்கிறது நாளைக்கு உங்களுக்கு தெரிய வரும். நன்றி.